அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஆசிரியர் தேர்வாணையத்திலேருந்து முக்கியமான இன்னொரு செய்திகளும் வந்திருக்குது. அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திலேருந்து செட் எக்ஸாமுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கிறவங்களோ, எம்ஏ முடிச்சுட்டு, அதாவது முதுகலை முடிச்சுட்டு நீங்கள் வந்து செட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. அட் the same time நீங்கள் அந்த செட் எக்ஸாமில் பாஸ் ஆகியிருந்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு நீங்கள் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த எழுதுறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க, செட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு. அதனால செட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணவங்க எல்லாருமே என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து எதை இது பண்ணுங்க, அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கும் அப்ளை பண்ணுங்க. இதற்கான முக்கியமான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அந்த நோட்டிஃபிகேஷனையுமே அந்த நோட்டிஃபிகேஷன் மீன் பத்திரிகை செய்தி, அந்த பத்திரிகை செய்தியை நான் உங்களுக்கு இதில் வந்து அட்டாச் பண்ணி விடுறேன், பார்த்துக்கங்க. முதுகலை படிக்கிறவங்க, அதாவது பிஜி படித்த அத்தனை பேரும் மீன் செட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண அத்தனை பேருமே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அரிய வாய்ப்பை வந்து அவங்க வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. 15ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதற்கான கால அளவை நீட்டிச்சிருக்கிறாங்க. அதனால மாணவர்கள் இதை பயன்படுத்தி கொண்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகிறதுக்கான இதுக்கு விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். நன்றி, வணக்கம்.